ஆறாம் வகுப்பு தமிழ் அணி இலக்கணம். அணினா என்ன பொருள்னா அழகு. எதுலையுமே அழகை
அதுதான் மனிதர்களோட இயல்பு. இயற்கையாகட்டும், ஒரு பொருளாகட்டும், ஒரு மனிதர்கள் எதுலேயுமே நம்ம என்ன செய்வோம், அழகாக இருந்தால் ரசிப்போம். அந்த மாதிரி தான் இப்போ நாம் நம்மளை எப்படி அழகுபடுத்திக்கிறோம்? அணிகலன்களாலையும் அணிகலன்களாலையும் நம்ம உடைகளாலும் நம்மளை அழகுபடுத்திக் கொள்கிறோம். அந்த மாதிரி தான் கவிஞர்கள் தங்கள் கற்பனை திறத்தாலும் அவங்களோட கற்பனை திறத்தாலும் புலமையாலும் தாங்கள் இயற்றும் பாடல்களில் அழகை சேர்க்கிறாங்க. இதனை வில இதற்கு பெயர் தான் அணி இலக்கணம். அணி என்பதற்கு அழகு என்று பொருள். கவிஞர்கள் அவங்களோட கற்பனை திறனை பாடல் மூலமாக அழகுபடுத்தி சொல்றது தான் அணி. கவிஞர் தமது கருத்தை சுவையோடு சொல்வதற்கு உதவுவது அணி. எப்படி மருந்தை தேனில் கலந்து கொடுத்தா கசப்பு சுவை தெரியாதோ அந்த மாதிரி கருத்துக்களை சுவைப்பட சொல்றதுக்கு பேர் அணி. முதல் அணி நம்ம பார்க்கலாம். ஒரு அணி இயல்பு நவிற்சி அணி. இயல்பு இயல்புன்னா என்னது? இயல்பா நடக்கிற ஒரு செயலை அழகுபடுத்தி சொல்றது. நடக்கின்ற ஒரு செயல் மேல தன்னோட கருத்தை கற்பனை வளத்தை வந்து ஏற்றி சொல்றது தான் இயல்பு நவிற்சி அணி. பாருங்க, ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இதற்கு இன்னொரு பெயர் தன்மை நவிற்சி அணின்னு சொல்லுவாங்க. ஒரு பாடல் பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது கன்றுக்குட்டி. ஒரு பசுமாடும் அதோட குழந்தை கன்றுக்குட்டியை பற்றி அழகா, இது எல்லாமே உண்மைதான், எதையும் உண்மைப்படுத்தியோ மிகைப்படுத்தியோ சொல்லலாம். ஒரு வெள்ளை பசு மேயுது, துள்ளி குதிச்சு கன்றுக்குட்டி விளையாடுது, அம்மான் பசு சொல்லுது, உடனே துள்ளி குதிச்சுட்டு வருது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, பாலை நன்றாய் குடிக்குது. இயல்பாக நடக்கிற ஒரு செயல் மேலே கவிஞர் அழகுபடுத்தி சொல்றார். அடுத்தது உயர்வு நவிற்சி அணி. அது என்ன உயர்வு? மிகைப்படுத்தி சொல்றது. மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி அழகுபடுத்தி ஒரு பாடலை பாடுறது தான் உயர்வு நவிற்சி. பாருங்க, ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. எடுத்துக்காட்டு பாருங்க, குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று, வெந்நீரில் குளித்தால் மேலே கருக்கும் என்று, ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று, பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இயல்பா நம்ம குளிக்கிறத எப்படி மிகைப்படுத்தி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு பேர் தான் உயர்வு நவிற்சி அணி. குளிர்நீரில் குளித்தா குளிர் அடிக்கும்னு, வெந்நீரில் குளித்தா மேலே கருக்கும், ஆகாச கங்கை அருவி நீரில் குளிச்சா அனல் வெயில் அடிக்கும்னு பாதாள கங்கையை பாடி அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் என்ன செய்கிறாங்க, தாலாட்டு மிகைப்படுத்தி பாடுறாங்க. இதற்கு பெயர் தான் உயர்வு நவிற்சி அணி. எளிமையாக தான் இருக்குது இரண்டுமே, நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். நன்றி.